ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இவற்றில் பணப்பிரச்சனையாலும் கடன் பிரச்சனையாலும் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவிப்பவர்களே அதிகம். அப்படிப்பட்டவர்களின் பிரச்சனைகள் தீர காஞ்சி மகா பெரியவா எளிய பரிகாரம் ஒன்றை கூறியுள்ளார். ஒருமுறை காஞ்சி மகா பெரியவாவை சந்திக்க வந்த ஒருவர், வீட்டில் உள்ள பணம் கஷ்டம், வறுமை, வேலையில் இருக்கும் பிரச்சனை, வருமானத்தில் ஏற்பட்டுள்ள தடை, கொடுத்த பணம் திரும்ப வராமல் இருப்பது போன்ற கஷ்டங்கள் பலரின் வாழ்க்கையிலும் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த பிரச்சனைகள் தீருவதற்கு எளிய பரிகாரம் ஏதாவது இருக்கிறதா என கேட்டார். அதற்கு பதிலளித்த பெரியவா, பிரச்சனைன்னு ஒன்னு இருந்தா அதற்கு தீர்வு நிச்சயமா இருக்கும் என சொல்லி பேச துவங்கினார். பரிகாரத்தை சொல்ல துவங்கிய பெரியவா, பச்சைக் கற்பூரத்திற்கு பிறகு பணத்தை ஈர்க்கும் சக்தியும் துன்பங்களைத் தரும் துஷ்ட சக்திகளை விரட்டும் சக்தியும் ஏலக்காய்க்கு உண்டு. 3 ஏலக்காய்களை எடுத்து சுவாமி படத்தின் முன் வைத்து விளக்கேற்றி உங்களின் இஷ்ட தெய்வம், குல தெய்வம் ஆகியவற்றை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். பிறகு அந்த ஏலக்காய்களை கையில் எடுத்து வலது உள்ளங்கையில் வைத்து மூடிக்கொள்ளுங்கள். கண்களை மூடிக்கொண்டு, என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து கொண்டே வருகிறது. நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். எனக்கு பணம் குறைவில்லாமல் வந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் வாழப்போகிறேன் என மனதிற்குள் நம்பிக்கையுடன் பொறுமையாக சொல்லிவிட்டு அந்த ஏலக்காய்களை ஏதாவது ஒரு டப்பாவில் போட்டுவிட வேண்டும். இப்படி 11 நாட்கள் செய்ய வேண்டும். ஒரு நாளைக்கு 3 ஏலக்காய் வீதம் மொத்தம் 33 ஏலக்காய்களை டப்பாவில் போட்டு வைக்க வேண்டும். பிறகு அந்த ஏலக்காய்கள் அனைத்தையும் எடுத்து ஒரு துணியில் சிறிய முடிச்சாக கட்டி பீரோவில் அல்லது நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் வைத்துவிட வேண்டும். 3 மாதங்களுக்கு பிறகு அந்த ஏலக்காய்கள் உள்ள துணி முடிச்சு எடுத்து ஏதாவது நீர்நிலையில் போட்டுவிட வேண்டும். பிறகு மீண்டும் 11 நாட்கள் தொடர்ந்து இதேபோல் செய்ய வேண்டும். நீங்கள் வேண்டிக் கொண்ட பிரச்சனை எதுவோ அது தீரும் வரை இந்த பரிகாரத்தை செய்து வாருங்கள். படிப்படியாக பிரச்சனைகள் தீர்ந்து பணவரத்து அதிகரிப்பதை நீங்களே காணலாம். 11 நாட்கள் பரிகாரம் செய்யும் போது ஒரு நாள் கூட நிறுத்தக்கூடாது. அப்படி நிறுத்தினால் அடுத்து நீங்கள் பரிகாரம் செய்யும் நாளையே முதல் நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு பரிகாரத்தை தொடர வேண்டும். வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி நாட்களில் இந்த பரிகாரத்தை செய்ய துவங்க வேண்டும் என்றார் காஞ்சி மகா பெரியவா.